Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு தகவலோட வந்திருக்குங்க. நேற்று இரவு sun pictures திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கூலி பவர் ஹவுஸ் பாட்டோடைய அந்த எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் கிட்டத்தட்ட அந்த வீடியோ இருந்தது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்திருந்தது கூடிய சீக்கிரத்தில் டீசர் வந்துடும், ஏதாவது ஒரு அப்டேட் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்க்காத நேரத்தில் sun pictures விட்டது தான் மரண மாசம் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து வார் செகண்ட் பார்ட்டோடைய டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால எல்லாருமே கூலி பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த டீசர் வந்துடுச்சு, இது என்ன அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சமீபத்தில் கமலஹாசன் அவர்களுடைய அந்த படம் தக் லைஃப் படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ பார்த்தாங்க சன் பிக்சர்ஸ். ஸோ ரொம்ப இவங்க ரெண்டு பேரும் ஏதோ டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கு, நம்ம இறக்கி இந்த நேரத்தில் விட்டாதான் தெரியும் ரியல் பவர் ஹவுஸ் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. உண்மையாலுமே இவருக்கு குறையாத மவுசு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. தலைவரை பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணுல வச்சு ஒத்திக்கலாங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் தரம் தரமான சம்பவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை பத்தி நான் நிறைய அடுத்தடுத்து வீடியோல பேசுறேன், நிறைய அதில் டீகோட் பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்தது முக்கியமான விஷயத்துக்கு வரும். ஸோ இப்போ டீசர் பார்த்தீங்கன்னாக்கா வரல, ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு சின்னதாக ஒரு அப்படியே ஒரு குட்டி அப்படியே தூவி விடுற மாதிரி ஒரு வீடியோ, அதுவே பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக பட்டை கிளப்பினாக்க ஒரு கிராக்கர் சரவெடின்னு தான் சொல்லணும். இதோடைய தொடர்ச்சி எங்க போய் நிக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா வார் செகண்ட் பார்ட்டோடைய ரிலீஸ் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப மீடியாக்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தெலுங்கு மீடியாலையும் சரி, பாலிவுட் மீடியாலையும் சரி அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் மெயினா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய இந்த ஹைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்தும். பத்தாவதுக்கு அவங்களோட படத்துல ஏகப்பட்ட குறைகள் இருக்கு. ஏன்னா அந்த சிஜி ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான், குல்ட்டித்தனமா இருக்குன்ற மாதிரி நிறைய மீடியாக்கள்லாம் அதை கிழி கிழிச்சு கிழிச்சு தொங்க விட்டாங்க. ஸோ அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வார செகண்ட் பார்ட்டோட டீம் என்ன பண்றாங்க, படத்தை தள்ளி போட்டுக்கலாம், கொஞ்சம் மறுபடியும் ரீஒர்க் பண்ணலாம், நம்ம போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடல, இப்படி விட்டாக்கா இது கண்டிப்பா மண்ணை கவிடும் அப்படின்றதுனால அவங்க மறுபடியும் அதில் வந்து வேலை செய்ய போறாங்க. ஸோ அதனால படம் வந்து தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற மாதிரி நியூஸ் வருது. இதை அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக கொண்டாடலாம். ஏன்னா கூலி வந்து ஒரு சோலோ ரிலீஸ் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.